இந்திய திரைப்பட தணிக்கை வாரியத்திலும் ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகளின் ஆதிக்கமே அதிகமாக உள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் எம் ஏ பேபி தெரிவித்துள்ளார். மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுக்கூட்டம் அக்கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட எம் ஏ பேபி பேசியபோது, இந்திய உழைப்பாளி வர்க்கத்தின் ஆதரவோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பலம் பொருந்திய கட்சியாக மாற்றுவோம் என சூளுரைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், திரைப்பட தணிக்கை வாரியத்திலும் ஆர் எஸ் எஸ் பிரதிநிதிகள் அதிகமாக உள்ளதால் திரைத்துறையிலும் கருத்து சுதந்திரம் பாஜகவால் பறிக்கப்படுவதாக தெரிவித்தார். எம்புரான் திரைப்படத்தை வைத்து பாஜக சங் பரிவார் அமைப்புகள் அரசியல் செய்வதாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுக்கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற கேரள முதல்வர் பினராயி விஜயன் பேசியபோது, மாபெரும் போராட்டங்களை நடத்திய தியாகிகளை தமிழ்நாடு கொண்டுள்ளதாக கூறினார். மேலும் சிறுபான்மை மக்களின் நலனுக்காக எடுக்கப்பட்ட எம்புரான் திரைப்படத்தின் சில நிமிட காட்சிகளை வைத்துக் கொண்டு பாஜக சங் பரிவார் அமைப்புகள் அரசியல் செய்வதாக பினராயி விஜயன் குற்றம் சாட்டினார்.